கோஆப்டிவ் ரெக்ரூட்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக வரப்போகுது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். வங்கி அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது. இப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் கோர்ஸ் படிக்காம விட்டேனே, இப்போதைக்கு கோர்ஸ் படிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கா, நெக்ஸ்ட்டு வந்து டிசிஎம் கோர்ஸ் வந்து எப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும், இப்போதைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி கோர்சஸ் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலியும் கூட. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறது, எப்போவுமே நீங்கள் கோர்ஸ் படிக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதை பற்றி நம்ம பேசிடலாம். நெக்ஸ்ட்டு டிசிஎம் கோர்ஸ் எப்போ வரும்னு சொல்லிடலாம், சரிங்களா? ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் ஜாப் போகணுன்னா இந்த ஃபாலோவிங் கோர்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஒன்று டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் வந்து படிச்சிருக்கலாம், சரிங்களா? ஏற்கனவே வந்து ரெகுலரில் படிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம், இப்போ கரஸில் படிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி, அது higher diploma in cooperative management. So அந்த இது படித்தாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள், சரிங்களா? அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் அவங்க வழங்குகிற ஹையர் டிப்ளமோ. அப்புறம் பிகாம் கோஆப்ரேட்டிவ், அதாவது பிகாம் காமர்ஸ் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கிடையாது, பிகாம் கோஆப்ரேட்டிவ் தனியாக படித்தவங்க. அதே போல் எம்காம் கோஆப்ரேட்டிவ் தனியாக படித்தவங்க. அப்புறம் வந்து எம்ஏ கோஆப்ரேட்டிவ் தனியாக படித்தவங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் கூட்டுறவில் முதுநிலை படிப்பு, சரிங்களா? பிஏ கோஆப்ரேட்டிவ் படித்தவங்க, பிகாம் கோஆப்ரேட்டிவ் தனியாக படித்தவங்க. அதை படித்தவங்க தனியாக என்ன படிச்சிருக்கணும்னா book keeping, banking, cooperation, auditing இந்த சப்ஜெக்ட் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கணும், சரிங்களா? நீங்கள் பிகாம் படிச்சுட்டு இந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்க கூடாது. நீங்கள் பிஏ கோஆப்ரேட்டிவ், பிகாம் கோஆப்ரேட்டிவ் படிச்சிருந்தாலும் இந்த auditing, book keeping, banking so இந்த சப்ஜெக்ட்டும் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா தான் வந்து நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கெலாம் அப்ளை பண்ண முடியும். அதாவது நகர்ப்புற கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி பணிகளுக்கு, சரிங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த கோர்ஸ் வந்து அதாவது ரெகுலரில் படிக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கரஸில் படிக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் வந்து இன்னொரு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் கூட்டுறவு பயிற்சி பயின்று வரும் மாணவர்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வந்து இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? ஹையர் டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் வந்து சிக்ஸ் மந்த் கோர்ஸ் தான். இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களும் பண்ணலாம். இப்போ வந்து இப்போ வந்து அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்து கடைசி தேதி. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம், சரிங்களா? அது என்ன பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் டிசிஎம் கோஆபரேட்டிவ் மேனேஜ் கூட்டுறவு நிறுவனத்தில் படிக்கணும்னா ஜூன் ஜூலையில் தான் வந்து ரெகுலருக்கு வரும். ஜூன் ஜூலையில் ரெகுலருக்கு வரும். அது டிசிஎம், அது கூட்டுறவு நிறுவனங்கள் நடத்தப்படும் கோஆபரேட்டிவ் கோர்ஸு. நான் இப்போ சொல்ல போகிறது வந்து இப்போ அவைலபிளாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா higher diploma in cooperative management மதுரையில் வந்து இந்த கோர்சஸ் வந்து நடத்துகிறாங்க ஆறு மாதம், சரிங்களா? அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் டிசிஎம் கோர்ஸ் வந்து ஜூன் ஜூலையில் வரும். அதுவே நீங்கள் கரஸில் பண்ணால் வர நவம்பரில் தான் வரும், சரிங்களா? இப்போ தான் அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து நவம்பரில் வரும். கரஸ்பாண்டன்ஸில் படிச்சோன்னா சனி ஞாயிறு மட்டும் கிளாஸ் இருக்கும். அது நீங்கள் ரெகுலர்னா ஜூன் ஜூலையில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓகேங்களா? இப்போதைக்கு நான் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்கிற higher diploma in cooperative management course வந்து மதுரையில் அவைலபிளாக இருக்குது. ஆறு மாதம் கோர்ஸு. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த higher diploma in cooperative management course வந்து அஞ்சு அது பிப்ரவரி அஞ்சுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ஃபியூ சீட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறவங்க பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பார்த்துடலாம், அதையும் பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இமெயில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதுக்கு அப்ளை பண்ணோம்னா நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அதை இமெயில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து கடைசியில் சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறேன், அந்த டூரேஷன் ஆஃப் the program வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வாரம். ரெகுலர் கிளாஸஸ் மட்டும் தான், இது கரஸ்பாண்டன்ஸில் கிடையாது. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிச்சாகணும். இந்த கோர்ஸில் வந்து என்னென்ன சொல்லித்தராங்கன்னா ரெண்டு செமஸ்டர் வைக்கிறாங்க. அது cooperative movement and role of the cooperatives, அப்புறம் வந்து cooperative law and administration, cooperative credit and banking, non credit cooperatives, accounts and audit, M I S and computer application. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா cost accounting and financial management, marketing management, allied laws, organisational behaviour and communication, human resource management and industrial relations, project management, M I S and computer application two. So இதுதான் ரெண்டு செமஸ்டராக வைக்கிறாங்க. ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ரெகுலர் கிளாஸஸ் தான் நடைபெறும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கிளாஸ் நடைபெறும். சாட்டர்டே சண்டே லீவு. அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ்லாம் லீவு. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வந்து கம்பல்சரி எண்பது பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் இன்டர்னல் மார்க்லாம் உண்டு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கோர்ஸ் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா வித் ஜிஎஸ்டியோட இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுபா சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்கு, இந்த இந்த பிடிஎஃப், இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இப்போயே நான் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இந்த மதுரையில் தான் படிச்சாகணும். சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸு வேணுங்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுற கடைசி தேதி ரெண்டாம் தேதி. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் இந்த அதையும் ஷோ பண்ணி காட்டுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதுதாங்க அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து ஜஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான். ஸோ இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து இமெயில் மூலமாக தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுவே அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது. Applicants are advised to read completely and the information bulletin and send scanned copy of the duly filled application form வந்து இந்த இமெயில் அட்ரஸுக்கு அனுப்பிச்சு. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்பிட்டா போதும். ஸோ இது வந்து சீக்கிரமாக பண்ணுற ப்ராசஸ் தான். அதே ஸோ அதே போல் வந்து விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணி அடுத்த கட்ட தேர்வுக்கு மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில கூட்டுறவு வங்கிக்கும் தயாராகலாங்க. ஸோ இது வரைக்கும் கோர்ஸ் படிக்காதவங்களுக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அந்த நண்பர்களுக்கும் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதே போல் வந்து புதிய தகவலுக்கு கோஆப்ரேட்டிவ் கிளாஸஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.